உச்சாடன தம்பன மூலிகைகள் பற்றிய ரகசியம். வியாபாரம், தொழில், கம்பெனி போன்ற இடங்களில் ஸ்தாபனம் செய்ய வேண்டிய பைரவர் பூஜை முறை, மூலிகை விவரம். ஆயுள் கண்டம் நீக்கும் ஜீவசக்தி மூலிகை, ஜீவசக்தி மந்திரம், மை தயாரிப்பு ரகசியம். பெரிய வெற்றி தரும் புல்லுருவி மாந்திரீகம். பெரிய கோட்டீஸ்வர தன பிராப்தி தரும் புல்லுருவி ரகசியம். பைத்தியம் தீர ஊமத்தங்காய் பரிகாரம், பஞ்சபட்சி விளக்கம், மாந்திரீகம் சித்தியாக சாப்பிட வேண்டிய மூலிகை பவுடர் தயாரிப்பு ரகசியம், எதிரி கால்களை கட்டி முடக்கி வைக்க மாந்திரீகம், வசிய விபூதி செய்முறை, மலையாள பகவதி உஜ்ஜயினி மாகாளி விபூதி பிடிக்கும் பூஜை முறை, அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் ரசக்குளிகை, சர்வ காரிய சித்தி ரசக்குளிகை செய்முறை ரகசியம், செய்வினை ஏவல் விரட்டும் தூபப்பொடி, ஐஸ்வர்யம் வரும் வசிய பொடி செய்முறை, முன்னோர் ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள, தார தோஷம், புத்திர தோஷம், சர்வ தோஷம் நீக்கும் மாந்திரீக தீர்வு முறை, சக்தி வாய்ந்த அனுமார் திக்பந்தனம், பைரவர் திக்பந்தனம், மந்திரங்கள் உபாசனை, அங்காள ஈஸ்வரி உபாசனா மந்திரம், லட்சுமி கடாட்சி.